பிளாஸ்டிக் சேர் திருமாவளவன், என்ன சவுண்டு கேக்குதா? இந்தியா தன்னுடைய ஆட்டத்தை தொடங்கிருச்சு. பிரைம் மினிஸ்டர் நரேந்திர Modi அவர்கள் தன்னுடைய அதிரடியை காட்ட தொடங்கியிருக்காரு. ஆனா இங்க இருக்கின்ற இந்த பாகிஸ்தான் அனுதாபிகள் இருக்கானுங்களே, அவனுங்களுக்கு மட்டும் இதெல்லாம் புரியவே இல்லைங்க. இந்த திருமாவளவன் இருக்காப்லையே, அவர் நேற்று மானங்கெட்ட ஒரு பேட்டியை கொடுத்திருக்காப்ல. என்னன்னு பாத்தீங்கன்னா, காஷ்மீரில் தாக்குதல் நடந்த இடத்திற்கு பிரதமர் செல்லவில்லை, தாக்குதல் நடந்த நிலையில் Modi பீகாரில் பரப்புரை செய்து வருவது அதிர்ச்சியை தருகிறது. எப்பா ரொம்ப அதிர்ச்சியை தருதா? போய் பால் டாயில குடிச்சிரு அப்படின்னு சொல்றேன். நீ எல்லாம் இருந்து இனிமே என்ன பிரயோஜனம்? எவ்வளவு வன்மமான பேச்சு பாத்தீங்களா? இந்த தாக்குதல் நடந்த நேரத்தில் பிரைம் மினிஸ்டர் எங்க இருந்தாரு? சவுதி அரேபியாவில் மிக முக்கியமான சுற்றுப்பயணத்தில் இருந்தாரு. இந்த தகவல் தெரிஞ்ச உடனே உள்துறை அமைச்சருக்கு உத்தரவு போடுறாரு. உடனடியாக அமித்ஷா அவர்கள் காஷ்மீருக்கு போறாரு. அங்க சம்பவம் நடந்த ஸ்பாட்டுக்கு போறாங்க. இறந்தவங்க உடலுக்கு அஞ்சலி செலுத்துறாங்க. அவங்க உறவினர்களுக்கு ஆறுதல் சொல்றாரு. அத்தனைக்கு மேல தீவிரவாதிகளுக்கு எதிராக ஸ்ட்ராங்கான நடவடிக்கையை உடனடியாக தொடங்குறாங்க. அதன் பிரதிபலமாக 2 பாகிஸ்தான் தீவிரவாதிகள் பரலோகத்துக்கு அனுப்பி வைக்கப்படுகின்றனர். இதே நேரத்தில் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர Modi அவர்கள் தன்னுடைய சவுதி பயணத்தை இரவோட இரவாக ரத்து பண்ணிட்டு இந்தியாவுக்கு வர்றாரு. அதுக்கப்புறம் நடந்த சம்பவங்கள் எல்லாமே வரலாறு. சிந்து நதி ஒப்பந்தம், பாகிஸ்தானோட 80 விழுக்காடு நீர் ஆதாரத்தை பூர்த்தி செய்யற சிந்து நதி ஒப்பந்தத்தை ரத்து பண்றாங்க. இந்தியாவில் எந்த பிரைம் மினிஸ்டராலும் எடுக்க முடியாத, எடுக்கப்படாத முடிவை பிரைம் மினிஸ்டர் நரேந்திர Modi அவர்கள் எடுத்தாரு. அடுத்து பாத்தீங்கன்னா, பாகிஸ்தான் தூதரகம் இந்தியாவில் எதுக்குப்பா, மூடுப்பா, கிளம்புப்பா கிளம்புப்பா அப்படின்னு சொல்றாரு. இந்தியாவோட எல்லையா இருக்கிற வாகா எல்லை மூடப்படும் அப்படின்னு அறிவிக்கிறாரு. இந்தியாவில் இருக்கிற பாகிஸ்தானியர்கள் உடனடியாக இந்தியாவை விட்டு வெளியேறணும் அப்படிங்கிற உத்தரவு வரப்படுகின்றது. விசாக்கள் எல்லாமே ரத்து செய்யப்பட்டது அப்படிங்கிற உத்தரவெல்லாம், அதிரடியான உத்தரவெல்லாம் வந்துட்டு இருக்கு. பாகிஸ்தான் எப்படி இந்த உத்தரவுகளை பார்த்து அம்மா ஐயோ அம்மான்னு கத்துறானோ, அதே மாதிரி இங்க இருக்கின்ற இந்த நக்சல்களா இருக்கிற இந்தியா மீது எந்தவித பற்றுமே இல்லாத இந்த பிளாஸ்டிக் சேர் திருமாவளவன் எல்லாம் பயங்கரமா கதறிட்டு வராங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா என்ன சொல்றாப்புல அப்படின்னா, அங்க வந்து பீகாருக்கு பிரைம் மினிஸ்டர் நரேந்திர Modi அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போயிருக்காங்க அப்படின்னு பச்சையா பச்சையா பொய்ய உருட்டிட்டு இருக்காங்க. பிரைம் மினிஸ்டர் நரேந்திர Modi அவர்கள் அங்க தேர்தல் பிரச்சாரத்துக்காக போல, நலத்திட்டங்களை தொடங்கி வைக்கிறதுக்காக போயிருக்காரு. அங்கேயும் பாத்தீங்கன்னா இந்த பாகிஸ்தானுக்கு, உலக நாட்டில் இருக்கிற தீவிரவாதிகளுக்கு மிக முக்கியமான தகவலை சொல்லியிருக்காரு. பாருங்க.
Today, from the soil of Bihar, I say to the whole world, India will identify, track and punish every terrorist and their backers. We will pursue them to the ends of the earth. India's spirit will never be broken by terrorism. Terrorism will not go unpunished. Every effort will be made to ensure that justice is done. The entire nation is firm in this resolve. Everyone who believes in humanity is with us. I thank the people of various countries and their leaders who have stood with us in these times.
சரியான பதிலடி கொடுக்கப்படும். தீவிரவாதிகளுக்கு மட்டும் கிடையாது, தீவிரவாதிகளுக்கு உதவி பண்ணாங்கல்ல அவங்களையும் தேடி தேடி அழிப்போம், உலகில எந்த மூலையில இருந்தாலும் விடமாட்டோம் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் நரேந்திர Modi அவர்கள் மிக முக்கியமான தகவலை இதே திருமாவளவன் சொன்னாப்புல இதே பீகார் கூட்டத்தில் சொல்லியிருக்காரு. அதுவும் பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் பேச துவங்கையில ஹிந்தியில தான் பேச துவங்கினாரு. இந்த விஷயத்துல சொல்லையில ஆங்கிலத்துல ரொம்ப தெளிவா போல்டா சொல்லியிருக்காரு. உலக நாடுகளுக்கு, உலக நாடுகள்ல இருக்கிற தீவிரவாதிகளுக்கு, குறிப்பா பாகிஸ்தானுக்கு மிக முக்கியமான தகவலை சொல்லியிருக்காரு. ஆனா இதெல்லாம் இந்த பிளாஸ்டிக் சேர் போன்ற இந்த விஷ கிருமிகளுக்கு தெரியுமான்னு தெரியல. அதுலயும் குறிப்பா பிரைம் மினிஸ்டர் வந்து காஷ்மீருக்கு போல, அங்க போல, இங்க போலன்னு உருட்டுறாங்களே. நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த வேங்கை வயல்ல ஒரு கொடூரமான சம்பவம் நடந்துச்சு. கள்ள சாராயம் குடிச்சு கொத்து கொத்தா இறந்து போனாங்க. அங்கெல்லாம் முதலமைச்சர் ஸ்டாலின் ஓடி வந்து அப்படியே தூர் வாரிட்டாரா? எங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அங்க ஒரு வாட்டியாவது எட்டி பார்த்தாப்லையா? அப்பெல்லாம் அந்த திருமாவளவன் வாயில என்ன பெரிய பழத்தை வச்சிருந்தாப்லையா அப்படின்னு தான் இன்னைக்கு ஒவ்வொரு தமிழனோட கேள்வியா இருக்கு. இந்த பிளாஸ்டிக் சேர் மட்டும் கிடையாதுங்க, பிளாஸ்டிக் சேர் மட்டும் கிடையாது. இங்க இருக்கிறவங்க நம்முடைய இந்தியாவில் இருந்துட்டு பாகிஸ்தானுக்கு சப்போர்ட்டா உருட்டுறதெல்லாம் பார்க்கல கொடூரமா இருக்குங்க. இந்த ஷாஜகான் அப்படிங்கிற ஒருத்தவன் என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, காஷ்மீரில் நடப்பது அரசியல் யுத்தம், காஷ்மீர் காஷ்மீர் மக்களுக்கு தான், இது போல் அடித்தால் தான் அங்கு நிலம் வாங்க பயப்படுவார்கள், அவர்கள் அடித்தால் தீவிரவாதி, இந்தியா அடித்தால் நல்லவாதியா? இந்தியா செய்வது மிக மோசமான செயல், அதற்கு பதில் வினை இந்த தாக்குதல் அப்படின்னு. இந்த தாக்குதலை ஒரு இந்தியாவில் இருந்துட்டு நம்முடைய சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு நம்மளால பயன்படுற ஒருத்தன் சொல்லியிருக்கான். இன்னொருத்தன் சுலைமான் அப்படிங்கிற ஒருத்தன் என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, கடந்த முறை இம்ரான்கான் பிரதமராக இருந்தார், ராணுவ நடவடிக்கைக்கு ஒத்துக்கொள்ளவில்லை. இந்த முறை இருப்பது ராணுவ ஆதரவு பெற்ற நவாஸ் ஷெரீப் கட்சி, இந்தியாவில் தாக்குதல் நடத்தினால் பதில் தாக்குதல் இருக்கும் அப்படின்னு இந்தியாவில் இருந்துகிட்டு நம்ம தமிழகத்தில் இருந்துட்டு சுலைமான் அப்படிங்கிற கல்சடை சொல்லியிருக்கான். இப்படி இந்த பாகிஸ்தான் பன்னிஸ்தான் அனுதாபிகள் ஒரு பக்கம் இருக்கையில இந்த தமிழக ஊடகங்கள் இருக்கானுங்களே, ஐயோ அவங்கள மாதிரி மானம் கட்டவங்களை நான் பார்த்ததே கிடையாதுங்க. தமிழகத்தில் அதிரடியாக இந்த சட்டம் கிட்டம் இந்த ஜனநாயகம் இதெல்லாம் பார்க்காம இந்த மீடியாக்களை தடை பண்ணாலே போதும், இங்க தேச பிரிவினைவாதிகள்லாம் உருவாகவே மாட்டாங்க. இந்த புதிய தரதலை டிவி அவன் என்ன போட்டிருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா நாடகம் ஆடுகிறது, லஷ்கரே தொய்பா கூறுவது என்ன, A to Z அப்படின்னு போட்டு அவங்களுக்கு இந்த லஷ்கரே தொய்பாவுக்கு வக்காலத்து வாங்குற மாதிரி அவர் வீடியோ ஒன்று போட்டிருக்கான். அதெல்லாம் இன்னைக்கு வன்மையா இன்னைக்கு மக்கள் வந்து கண்டித்துட்டு வராங்க. குறிப்பா அந்த நடுநிலை நக்கியல்னு சொல்ற ஒரு சில இந்துக்களுக்கு கூட இப்ப உணர்வுகள் வர தொடங்கியிருக்கு. அதுலயும் பாத்தீங்கன்னா சுண்டிவி இருக்கானே, காப்பாற்ற முயன்று உயிரை விட்ட இஸ்லாமிய இளைஞர் அப்படின்னு உருட்டோ உருட்டுன்னு 24x7 இந்த கருணாநிதி டிவி, இந்த சுன் டிவி, அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த திராவிட பசங்க இவங்க எல்லாம் உருட்டோ உருட்டுன்னு உருட்டுறாங்க. இஸ்லாமிய இளைஞர் தியாகம் பண்ணிட்டாரு, வீரமரணம் அப்படி இப்படின்னு செத்து போன 26 ஹிந்துக்களை மறந்துட்டாங்க. ஹிந்துவா ஹிந்துவான்னு கேட்டு கொண்டாங்க பாருங்க, அதை மறைக்கிறதுக்கான முயற்சியில இவங்க ஈடுபட்டு இருக்காங்க. அதுலயும் இஸ்லாமிய தலைவராக இருக்கிற ஓவைசி இருக்கார்ல, அவரே சொல்றாரு, எப்பா ஹிந்துக்களை குறி வச்சுதான் தாக்குதல் நடத்திருக்காங்க, ஹிந்துவா அப்படின்னு கேட்டு கொன்னு இருக்காங்க அப்படிங்கிறத அவரே வெளிப்படையா சொல்றாரு. ஆனா இவங்க இருக்காங்க பாருங்க, ஓட்டு பிச்சைக்காக இந்த திமுக பசங்க ரொம்ப கேவலமான வேலையை செஞ்சுட்டு வராங்க. இன்னும் கொஞ்சம் விட்டா கருணாநிதிக்கு சிலை வைக்கிறாங்கல்ல, அதே மாதிரி ஊர் ஊரா சிலை கூட வைப்பாங்க, தியாகி அப்படின்னு சிலை கூட வச்சாலும் வைப்பாங்க. ஆனா இவங்க என்னதான் உருட்டினாலும் என்னதான் மறைக்க நினைச்சாலும் இதெல்லாம் மறைக்கவே முடியாது அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு சிறுவனோட பேட்டி தான் உதாரணம். வேற யாராவது சொல்லியிருந்தா நீங்க RSS காரவங்க, நீங்க BJP காரவங்க அப்படின்னு கடந்து போயிட்டு இருப்பாங்க.
और वो बोले मुसलमान अलग हो जाओ और हिंदू अलग हो जाओ, और हिंदुओं को सारे गोली मार दी।
ஆனா அந்த சிறுவன் சம்பவ இடத்துல தன்னுடைய உறவினர்களை இழந்த சிறுவன். அந்த சிறுவன் ரொம்ப தெளிவா சொல்றாப்ல, தீவிரவாதிகள் அந்த இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் எங்களை சுத்தி வளைச்சிட்டாங்க, வளைச்சுக்கிட்டு இஸ்லாமியர்கள் ஒரு பக்கம் போங்க, இந்துக்கள் ஒரு பக்கம் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இந்துக்களை குறி வச்சு சுட்டு கொன்னாங்க அப்படின்னு இந்த பிஞ்சு சிறுவன் சொல்றாப்ல. அதை கூட பொறுத்துக்க முடியாம இந்த திராவிட பசங்க இருக்காங்களே, அதுவும் இந்த அண்டா செந்தில் இருக்கானே, இந்த சீப்பு செந்தில், அவன் என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, காஷ்மீர் பயங்கரவாத இயக்கத்தில் பாஜக நிர்வாகி அப்படின்னு பச்சையான பொய்ய பச்சையான பொருளைய கிளப்பி விட்டுட்டு இருக்கான். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மதிவதினி அப்படிங்கிற ஈவே ராமசாமியோட அடிவரடி என்ன சொல்லியிருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா, தங்களின் தோல்வியை மறைக்க மதசாயம் பூச துவங்கி விட்டனர் சங்கிகள் அப்படின்னு. யார் அங்க மதசாயம் பூசுனது? அங்க அப்பட்டமா மதத்தை குறி வச்சு தாக்கியிருக்காங்க. ஆனா இவங்க எல்லாம் எங்க கொண்டு போய் வைக்கிறது? இவங்களெல்லாம் இந்த அஸ்ஸாம்ல நேற்று ஒரு விஷயம் நடந்துச்சுங்க. அஸ்ஸாம்ல ஒரு எம்எல்ஏ, ஒரு இஸ்லாமிய எம்எல்ஏ இந்த தாக்குதலுக்கு ஆதரவாக பேசினாப்ல. உடனடியாக அந்த அரசாங்கம், அஸ்ஸாம் அரசாங்கம் அந்த எம்எல்ஏவை தலையை தட்டி இன்னைக்கு ஜெயிலில் தூக்கி போட்டிருக்கு. ஆனா அந்த சுந்தரவல்லி அப்படிங்கிற கல்ச்சரை எந்தவித அதிகாரத்திலையும் கிடையாது. இன்னைக்கு தெனாவுட்ட ராணுவத்தை பத்தி தவறா பேசிட்டு தெனாவுட்ட ஒரு பதிவை போட்டிருக்கான். என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆக மொத்தம் சங்கிகளையும் ஒத்தாளா நின்று கதற விட்டுட்டு இருக்கேன், ரொம்ப நாள் கழிச்சு கெத்தா இருக்கு அப்படின்னு நம்முடைய ராணுவத்தை தப்பா பேசிட்டு பயங்கர பில்டப் கொடுத்து போஸ்ட் எல்லாம் போட்டுட்டு இருக்கா. ஆனா இந்த தமிழக காவல்துறை இவளை இதுவரைக்குமே கைது பண்ணவே இல்லை. அஸ்ஸாம்ல ஒரு எம்எல்ஏவே அசால்ட்டா தட்டி தூக்கி ஜெயில தூக்கி போடுறாங்க. ஆனா சுந்தரவல்லி எல்லாம் விட்டு வச்சுட்டு இருக்காங்க. ஏன் இந்த அரசாங்கம் இப்படிதான் இருக்கும். கோயம்புத்தூர்ல ஒரு குண்டு வெடிப்பு நடக்குது, ஆனா அது குண்டு வெடிப்பு இல்லை, அதெல்லாம் விபத்து அப்படின்னு இந்த அரசாங்கம் உருட்டின அரசாங்கம் தான் இந்த மானங்கட்ட அரசாங்கம். ஆனா இன்னைக்கு அந்த அந்த நெட்வொர்க்கெல்லாம் வந்து ISIS தொடர்பு இருக்காங்க அப்படிங்கிற அதிர்ச்சிகரமான தகவல்லாம் வெளிவந்துட்டு இருக்கு. கோயம்புத்தூர்ல கிட்டத்தட்ட 50க்கு மேற்பட்ட மக்களை கொன்று குவிச்ச ஒரு தீவிரவாதிக்கு ஊர்வலம் நடத்துறதுக்கு அனுமதி கொடுத்த அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம். இவங்கெல்லாம் கைது பண்ணி இவங்க மேல நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு எனக்கெல்லாம் சுத்தமா நம்பிக்கை கிடையாது. அடுத்து இங்க இருக்க திராவிட பசங்க என்ன உருட்டுறாங்க அப்படின்னா, ராணுவம் ஸ்பாட்டுக்கே வரலங்க, ராணுவம் வந்து எந்த உதவியும் அந்த மக்களுக்கு செய்யலைங்க, எல்லாம் அந்த திராவிட மாடல் அரசாங்கம் தாங்க செஞ்சுச்சு அப்படின்னு பச்சையா பொய்ய பொய்யா சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பொய்ய ஒரு தமிழக சகோதரி இன்னைக்கு உடைச்சிருக்காங்க பாருங்க.
ஆனால் மிலிட்ரி வந்து ரொம்ப சிவியராக டக்கு டக்கு டக்குன்னு வந்துட்டாங்க சார். ஒரு அடிக்கு ஒரு அடி வந்து நின்று எல்லா பப்ளிக் பிளேஸ்லேயும் வந்து நின்றுட்டாங்க. டக்கு டக்குன்னு அவங்க சிஆர்எஃப் சேஃப்கார்ட் பண்ணிட்டாங்க பப்ளிக்கு. சும்மா சொல்லக்கூடாது, அவங்க அதெல்லாம் பியூட்டிஃபுல்லாக பண்ணிட்டாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து யாருமே எந்த இடத்துலையும் பப்ளிக் பிளேஸில் அசம்பிள் ஆக விடலை, எல்லாம் எங்கேயுமே நிற்க விடலை எங்களெல்லாம்.
ரொம்ப அதாவது உண்மையான மக்கள் எல்லாமே ரொம்ப தெளிவாக சொல்றாங்க, ராணுவம் தான் எங்களுக்கு உதவி பண்ணுச்சு, மத்திய அரசாங்கம் எங்களுக்கு உதவி பண்ணாங்க அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்றாங்க. அதுலேயும் இந்த திமுக கார பசங்களோட அந்த புத்தியை பாருங்க. நேற்று ஏர்போர்ட்ல ஒரு சகோதரிகள் அங்கே இந்த காஷ்மீர்ல இருந்து வந்தவங்க பேட்டி கொடுக்குறாங்க. இடையில பூந்து இந்த திராவிட மாடல் அரசாங்கத்தோட அதிகாரி போல இருக்கு, இடையில பூந்து தமிழக அரசாங்கம்னு சொல்லுங்க, தமிழக அரசாங்கம்னு சொல்லுங்க அப்படின்னு கெஞ்சுறாங்க. அந்த வீடியோ கூட இன்னைக்கு வைரலா போயிட்டு இருக்கு.
பாதிக்கப்பட்டது, இறந்தது.
அதாவது
அட வெக்கம் கட்டுவீங்களா?
அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு காமெடி செய்திங்க. இந்தியா பாகிஸ்தானுக்கு எதிராக துரிதமா நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க. சிந்து நதியை நிறுத்திட்டாங்க. இங்க இருக்கிற பாகிஸ்தானியர்கள் எல்லாமே மூட்டை முடிச்சு கட்டிட்டு கிளம்புங்க, தூதரகத்தை மூடுங்க, வாகா எல்லையை மூடுங்க அப்படின்னு துரிதமா நடவடிக்கை எடுத்துட்டு வரையில பாகிஸ்தான் ஒரு காமெடியா பண்ணியிருக்கான். என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க இப்படி எல்லாம் பண்ணா நான் சிம்லா ஒப்பந்தத்தை ரத்து பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். என்னடு சிம்லா ஒப்பந்தமா என்னையா அப்படின்னு போய் பார்த்தா அந்த ஒப்பந்தத்தின்படி எப்போ பாகிஸ்தான் தினம் தினம் மீறிட்டு இருக்கான். அந்த ஒப்பந்தத்துல நம்மளோட பார்டர் இருக்குல்ல, அதை தாண்டி இந்தியாவும் அங்க போய் தாக்குதல் நடத்தக்கூடாது, பாகிஸ்தானும் வந்து தாக்குதல் நடத்தக்கூடாது அப்படிங்கிறதான் அந்த ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தை எப்பவோ பாகிஸ்தான் மீறிட்டான். அதை இன்னைக்கு அவனே ரத்து பண்ணது இந்தியாவுக்கு ரொம்ப வசதியா போச்சு. உள்ள பூந்து செமத்தி அடிக்க போறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இஸ்ரேல் பிரதமர் வந்து இந்தியா பிரதமர் நரேந்திர Modi அவர்கள்ட்ட பேசியிருக்காரு. உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு தரேன், தீவிரவாதிகளை ஒழிச்சு கட்டியே ஆகணும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் பார்த்து பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய நடுக்கத்தில் இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, முப்படைகளும் தயார் நிலையில் இருக்கணும் அப்படின்னு இந்திய அரசாங்கம் இன்னைக்கு அறிவுறுத்தி இருக்கு. அந்த செய்திக்கு கீழே ஒரு பாகிஸ்தானோட தமிழக கிளை வந்து கிளையில இருக்கிற அகமது அப்படிங்கிற ஒருத்தன் வந்து ஒரு பதிவு போட்டிருக்கான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் டப்பா நாடு அல்ல, அணுகுண்டு நாடு, முட்டாள் சங்கிகளுக்கு இது புரியாது அப்படின்னு சொல்லியிருக்கான். ஏண்டா பண்ணிக்கு பிறந்தவன உனக்கு தாண்டா புரியல. பாகிஸ்தான் ஒரு அணுகுண்டா வச்சிருந்தா இந்தியா லட்சக்கணக்கான அணுகுண்டை வச்சிருக்குண்டா. அவன்கிட்ட 4 துப்பாக்கி இருந்தா இங்க 4 கோடி துப்பாக்கி இருக்கும். அந்த அளவுக்கு இந்திய ராணுவம் மிகவும் ஸ்ட்ராங்கான ராணுவம். பாகிஸ்தான் ராணுவமும் சரி, அவனுடைய ஆயுதமும் சரி, இந்த 23ஆம் புலிகேசில வடிவேலு ஒரு சங்கிலியா இருப்பார்ல, அந்த கதையா தான் அவன்கிட்ட எல்லாமே இருக்கு. ஆனா அதெல்லாம் புரிஞ்சுக்காம இந்த பாகிஸ்தான் அனுதாபிகள் ஐயோ தமிழகத்திலிருந்து பயங்கரமா உருட்டிட்டு இருக்காங்க. இந்த திமுகவை சேர்ந்த திமுகவோட அனுதாபியா இருக்கிற அரவிந்த் ராஜா அப்படிங்கிறவன் என்ன பதிவு போட்டிருக்கான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராணுவ வீரர்கள் தேடுதல் வேட்டையில ஈடுபட்டிருக்க அந்த புகைப்படத்தை எடுத்து போட்டு என்ன குரலை வித்த காட்டிட்டு இருக்கானுங்க அப்படின்னு பதிவு போட்டிருக்கான். இவனுங்கெல்லாம் என்னைக்கு தூக்கி உள்ள போட போறாங்கன்னு தெரியல. இப்படி இந்த பாகிஸ்தான் அனுதாபிகளையும் இந்த பாகிஸ்தானையும் கதற வைக்கிற மாதிரி இந்தியா தரமான ஒரு சம்பவத்தை பண்ணிருக்காங்க. அந்த அரபிக் கடல் ஓரம் அந்த அழகை கண்டேனே அப்படின்னு சொல்ற மாதிரி அரபிக் கடல்ல இருந்து ஏவுகணை சோதனையா பண்ணிருக்காங்க. அதுவும் பாத்தீங்கன்னா இந்தியாவிலே தயாரிக்கப்பட்ட INS Surat அப்படிங்கிற கப்பல்ல இருந்து இந்த சோதனை நடந்திருக்கு. பிரைம் மினிஸ்டர் நரேந்திர Modi அவர்கள் பிரதமர் ஆனதுல இருந்து இந்தியாவில் தயாரிப்போம் அப்படிங்கிற முழக்கத்தை முன் வச்சுட்டு வராரு. அதன் மூலமாக தயாரித்த கப்பல்ல இருந்து இந்த ஏவுகணை சோதனை நடந்திருக்கு. இது பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய செய்தியை சொல்லியிருக்கு. தம்பி, எங்களை தொட்டனா நீ தீந்தப்பா, இனிமே இந்தியாட்ட வாலாட்டவே முடியாதுப்பா அப்படிங்கிற செய்தியை இந்திய அரசாங்கம் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கு. இந்த வேளையில பிரதமர் நரேந்திர Modi அவர்களும் இந்திய அரசாங்கமும் எந்த முடிவெடுத்தாலும் தேசபக்தனாக அவங்க பக்கம் நிற்க வேண்டியது ஒவ்வொரு இந்தியனோட கடமையா இருக்கு. நிச்சயமாக இந்திய அரசாங்கத்துக்கு துணை நிற்போம். நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.